மேலப்பாளையம் கிரிக்கெட்டுடைய மிகப்பெரிய பார்வையாளர். முப்பது வருஷமாட்டு திருநெல்வேலி மாவட்டத்தில் எங்கே கிரிக்கெட் நடந்தாலும் சரி, மேலப்பாளையம் அணி கலந்து கொண்டாலும் சரி, இவர் போய் பா பார்த்துட்டு வருவார். திருநெல்வேலி மாவட்டம் முழுமைக்கும் பார்வையாளர் விருது வந்து முப்பது வருஷமாக இவருக்கு தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அப்படிப்பட்ட முக்கியமான பார்வையாளர் அல் காஜா என்ற காஜா மைதீன் பந்தே நவாஸ் கிஸ்தி. அவர்கிட்ட நம்ம இப்போ வந்து கிரிக்கெட்டை பற்றி சிரிக்கக்கூடாது, சிரிக்கக்கூடாது. இத்தனை வருஷமா முப்பது வருஷமா கிரிக்கெட் பார்த்துட்டு. ஆ சரி, ஓகே. அவருக்கு பதிலாட்டு ராஜராஜ் அப்துல் காதர் இவரை பற்றி சொல்லுங்க.
என்னாச்சு? அஸ்ஸலாமு அலைக்கும்.
அவர் பேச மாட்டாரா? நீங்கள் அவரை பற்றி நீங்கள்.
நம்ம நண்பர் காஜா வந்து ரொம்ப ஒரு கிரிக்கெட் ஆர்வலர். ச சரியாக சொல்லணும்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு காலகட்டத்தில் நாங்கள்லாம் அவர் டோர்னமெண்ட் நடத்தி நாங்கள் விளையாண்டுருக்கோம். உண்மையில் ஒரு நண்பர், இனிய நண்பர். விளையாட்டு வந்து கிட்டத்தட்ட மேலப்பாளையத்தில் வந்து அவர் அவரும் விளையாடிருக்கார் எங்களோட. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப உற்சாகப்படுத்திருக்காரு. மேலப்பாளையத்தில் இது எவ்வளோ பெரிய டோர்னமெண்ட் நடத்தினாலும் இப்போ நாமெல்லாம் ராயல் கிரிக்கெட் சார்பாக நிறைய டோர்னமெண்ட் நடத்தியிருக்கோம். ஆனால் காஜாவினுடைய உடைய நடத்தி நாங்களாம் விளையாண்டுருக்கோம். அதெல்லாம் அதெல்லாம் ஒரு பசுமையான நினைவுகள்.
அதுக்கப்புறம் இவர் வந்து அப்போ வந்து இப்போ பைக்கெலாம் வச்சுருக்கிறாரு. அப்போ வந்து சைக்கிள் தான். சைக்கிள்லேயே வந்து சங்கர் நகர் முடியும் போவார். இங்கேருந்து பைபாஸ் ஏறி சங்கர் நகர் முடியும் போயெல்லாம் வந்து ஆடியன்ஸ் அவார்டு வாங்கிட்டு வந்திருக்காரு. இவரை நம்ம வந்து மேலப்பாளையத்து தர அந்த இளைய தலைமுறைக்கு இவரை வந்து அறிமுகப்படுத்துறதுல சந்தோஷப்படுறோம்.
இன்ஷால்லா இந்த டோர்னமெண்ட்டுடைய இறுதிப் போட்டியில் வந்து நம்ம ராயல் கிரிக்கெட் கிளப் சார்பாகவும் இந்த Idi Peravai நண்பர்கள் சார்பாகவும் காஜாவுக்கு வந்து சிறந்த ஒரு ஆடியன்ஸ் அவார்டு கொடுக்குறதா நாங்கள் வந்து உத்தேசிச்சிருக்கோம். இன்ஷால்லா அதை கண்டிப்பாக வந்து சிறப்பு விருந்தில் முன்னிலையில் அவரை நாங்கள் கௌரவிப்போம். ஏனென்றால் விளையாடு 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 அந்த ஒரு ஒற்றை குறிக்கோளோடு அவருடைய எண்ணம் வந்து ஈடேறணும். ரொம்ப இனிய நண்பர், அனைத்து போட்டியும் காண வரு வருகை தந்தார். அஸ்ஸலாமு அலைக்கும்.